அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் கன்னி தெய்வத்தை பற்றியும் கன்னி தெய்வ வழிபாடுகள் பற்றியும் முழுமையாக அந்த ஒரு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு மனிதன் பிறந்து கடைசி வரை ஏழையாகவே இருந்து வாழ்வதும், அதேபோல் ஒருவர் மிக செல்வந்தராக இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருப்பதும், சிலர் குழந்தை வரம் இல்லாமல் இருப்பதும், இது வந்து அவரவர் கர்ம வினைகள் அடிப்படையில் அமைந்தது. இந்த கர்ம வினைகளையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைத்த தெய்வம் தான் இந்த கன்னி தெய்வம். இப்போ நீங்கள் அந்த கன்னி தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா, கன்னி தெய்வம் வேறு யாரும் இல்லை, நம்ம முன்னோர்கள் தான். இப்போ வந்து உங்களுடைய குடும்பத்திலோ அல்லது உங்கள் தந்தையர்கள் குடும்பத்திலோ இல்லை உங்கள் உங்கள் தாத்தா வழியில் உள்ள குடும்பத்திலோ நீங்கள் கேட்டு பார்த்தால் தெரியும், யாராவது கல்யாணம் ஆகாமலே இறந்திருப்பார்கள். இப்போ வந்து கல்யாணம் ஆகாமல் இறந்திருந்தவர்கள் அனைவருமே கன்னிகள் தான். இருந்தாலும் இந்த கல்யாணம் ஆகாமல் இறந்தவர்கள் எல்லாரும் கன்னியாக இருந்தால் கூட அவர்கள் கர்ம வினையில் ஈடுபட்டிருப்பார்கள். அதாவது ஒரு பத்து பன்னிரெண்டு வயதிற்கு மேலானவர்களுக்கு என்ன ஆகும்னா உடல் ஆசை, மன ஆசை, இப்படி பல ஆசைகள் அவர்களுக்கு வரும். அப்பொழுது அவர்கள் கர்ம வினை தொடங்கிவிடும். ஆனால் அவர்கள் எல்லாருமே கன்னியாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த குழந்தையும் தெய்வம் என்றுன்னு சொல்வார்கள். அதுபோல் இந்த ஒன்பது வயதுக்கு கீழ் கீழே உள்ள குழந்தை இறந்த குழந்தைகள் மட்டும்தான் அந்த கன்னி தெய்வமாக சொல்லப்படுகிறது. அதாவது அவர்களுக்கு கர்ம நிலை இல்லை. அதாவது கர்ம நிலை அற்றவர்கள் வந்து தெய்வ நிலை அடைந்து விடுவார்கள். அதான் நீங்கள் பார்த்த இந்த சித்தர்கள், முனிவர்கள், இவர்களெல்லாம் வந்து இந்த பெரும்பாலும் மனித வாழ்க்கையில் ஈடுபட மாட்டார்கள். நல்ல சுவையான உணவுகள் வேறு அவர்கள் உணவு மாட்டார்கள். அவர்கள் உடலை வருத்தி அவர்கள் கர்ம நிலையை அற்று விடுவார்கள். இவர்கள்தான் தெய்வ நிலைக்கு போவார்கள். அதே போல் இதனால் தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். அதனால் அந்த குழந்தை, அதாவது ஒன்பது பத்து அந்த வயதில் இறந்த குழந்தைகளை மட்டும்தான் கன்னி தெய்வம் என்று சொல்கிறோம். இதிலும் பெண்கள், அதாவது உயிருக்குள் உயிர் சுமந்து பெண்கள் மகா சக்திகளாக இருப்பதால் பெண்களை மட்டும்தான் இந்த பெண் கன்னி தெய்வங்களாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இருக்கும் சிறு பெண் குழந்தைகள் அகால மரணங்கள், அதாவது குளத்தில் மூழ்கி மாழ்வதோ, இந்த நெருப்பில் மாழ்வதோ, அல்லது பழைய காலங்களிலெல்லாம் இந்த அளவுக்கு டெக்னாலஜியில் அது வந்து பிற அம்மை நோய், காலரா நோய், இப்படி பல நோய்வாய்ப்பட்டு இறந்த குழந்தைகளோ, இந்த மாதிரி இறந்த குழந்தைகளை மட்டும்தான் கன்னி தெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். இந்த குழந் இந்த குழந்தைகளுக்கு ஆசை பாசம் எதுவுமே இருக்காது. அதாவது இவர்களுக்கு இறந்தும் தெய்வ நிலை அடைந்த பிறகும் இவர்கள், அதாவது இவர்கள் வீட்டில் எல்லாரையும் இவர்களுக்கு பிடிக்கும். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, இவர்கள் குடும்பத்தின் அனைவரையும் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால்தான் இவர்கள் தெய்வ நிலை அடைந்த பிறகும் கூட தனது குடும்பத்தை, தனது வீட்டை காக்க வேண்டும் என்று வீட்டில் இருந்து குடும்பத்தையும் வீட்டை காப்பும் காத்து அருளும் தெய்வம் தான் இந்த கன்னி தெய்வம். இந்த கன்னி தெய்வத்தின் துணை இருந்தால், அதாவது பில்லி சூனியம், இந்த மாதிரி ஏவல், பேய், பிசாசு இந்த தொல்லைகள் இருக்காது. பெரும் நோய்வாய் நோயின் தொல்லை இது இந்த பிரச்சனைகளும் இருக்காது. அதுபோல் வீட்டில் குடும்பத்தில் ஒற்றுமைகள் இருக்கும். அதாவது கணவன் மனைவி இவர்களுக்குள் அடிக்கடி பிரச்சனைகள் இருந்தால் கூட சிறிய பிரச்சனைகள் வந்து பெரிய பிரச்சனை ஆகாமல் அதை சிறிய பிரச்சனையாக அதை முடித்து கொண்டு சுமூகமாக இருப்பது இந்த கன்னி தெய்வத்தின் துணை இருந்தால் அந்த வீட்டில் ஒற்றுமை, அன்பு, பாசம் எல்லாம் நிறைந்திருக்கும். இந்த கன்னி தெய்வத்தின் துணை இல்லாத வீடுகளில் மட்டும்தான் இந்த கணவன் கணவன் மனைவி பிரச்சனைகள், அதாவது சிறிய பிரச்சனைகள் வர பூதி பெருசாகி அது பெரிய பிரச்சனைகளாக வந்து கொண்டிருக்கும். அவர்கள் எவ்வளவு வேலை செய்து கொண்டு, அதாவது டெய்லி உழைப்பார்கள், கடுமையாக உழைப்பார்கள், சம்பாதிப்பார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு மீதி ஒன்றுமே இருக்காது. அதுபோல் எவ்வளவுதான் செல்வம் வந்தாலும் அது கரைந்து கொண்டே இருக்கும். என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கும். அதாவது கணவன் மனைவி சண்டை, வீட்டில் எதுவும் பிரச்சனை, ஒன்றின் மேல் ஒன்று ஏதாவது அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் இந்த கன்னி தெய்வத்தின் துணை இல்லாமல் இருப்பது தான் இதற்கு காரணம். இவ்வளவு சக்தி மிகுந்த கன்னி தெய்வத்தை எப்படி வழிபடுவது, அதாவது கன்னி தெய்வத்தை எப்படி என்றைக்கெல்லாம் வழிபடணும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கார்கள்னு சொன்னால், தை மாதம் தை மாதம் அதே போல் ஆடி மாதம், இந்த இரண்டு மாதங்கள் தான் சொல்லி, அதாவது வருஷங்களில் எல்லா மாதங்கள்லையும் கன்னி தெய்வத்திற்கு பூஜை வைக்கலாம், வழிபடலாம், அதில் எந்த தவறும் இல்லை. இருந்தாலும் ரொம்ப பிர பிரசித்தியாக சொல்லப்பட்டது இந்த ரெண்டு மாதங்கள் தான். அதில் இந்த ஆடி மாதங்கள் எல்லா வெள்ளிக்கிழமை எல்லா நாள்களிலும் வைத்து வழிபடலாம். அதிலும் கடை ஞாயிறு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. அதுவும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லி வைக்கப்பட்டது. இனி இந்த கன்னி தெய்வத்தை எவ்வாறு வழிபடுவது அப்படிங்கிறத நம்ம இன்னும் பார்க்கலாம். கன்னி தெய்வத்தை வழிபடுவதற்கென்றே விசேஷமாக கன்னி பெட்டி அப்படி என்று ஒரு இது உண்டு. அதாவது பனைநாரில் செய்திருக்கிற ஒரு பெட்டி, அதை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சாதா வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம பூஜை அறையில், அதாவது இப்போ வந்து ஈசானியத்தை இறைவனுக்கு உரிய மூலை ஈசானிய மூலைன்னு சொல்லுவது போல் கன்னிகளுக்குன்னு ஒரு மூலை உண்டு, கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த இடம் வாங்கினாலும் வீடு வைக்கிறதா முதல்ல கன்னி மூலைக்கு அவ்வளோ பிரதானம் உண்டு. அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் கன்னி தெய்வத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் நம்ம முன்னோர்கள் கொடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று. அதனால இந்த கன்னி தெய்வத்தை நம்ம வழிபடக்கூடிய இடம் எதுன்னு சொல்லியாச்சுன்னா கன்னி மூலை. அதாவது இந்த கன்னி மூலையில் விளக்கேற்றி நம்ம ஒரு படையல் பண்ணணும். அதாவது இந்த குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு பெருசாக எதுவுமே பிடிக்காது. அதாவது அவர்கள் கூடுதலும் விரும்புவது இந்த இனிப்பு பதார்த்தங்கள், மிட்டாய், ஸ்வீட்டு. அதுபோல் பெண் குழந்தைகளாக இருக்கிறதுனால அவர்களுக்கு தேவையான அனைத்து சாதனங்களும் அந்த படையலில் வைக்க வேண்டும். அதாவது ஒரு அதாவது ஒரு வாழை இலை போட்டுவிடுங்க. வாழை இலை போட்டு அவர்களுக்கு தேவையான ஒரு ஏதாவது இனிப்பு பதார்த்தங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வைக்க வேண்டும். இப்போ சர்க்கரை பொங்கல் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் உங்களால் முடிந்த பழங்கள் இதை எதை இதெல்லாம் வச்சுக்கொள்ளலாம் வச்சுக்கலாம். அதுபோல் ஸ்வீட்டு, மிட்டாய் எது வேணும்னாலும் வைத்துக்கொள்ளலாம். அதுபோல் இதெல்லாம் வைத்து அந்த கன்னிப்பெட்டி இருக்குல்ல, கன்னிப்பெட்டியிலும் இந்த குழந்தைகளுக்கு தேவையான உடைகள், அதாவது அந்த குழந்தை எப்பொழுது இறந்தோ அந்த குழந்தைகளுக்கு வயதுக்கேற்ற மாதிரி, குழந்தைகளாக இருந்தால் பாவாடை சட்டையும், பெரியவர்களாக இருந்தால் அதுக்கேற்ற சேலை தாவணி, பாவாடை தாவணி, அதாவது வயதுக்கேற்ற மாதிரி உடைகளையும் வைத்து அவர்களுக்கு ஆசைப்படும் பெண்களுக்கு தேவையான வளையல், பொட்டு, கண்ணாடி, சீப்பு, நெயில் பாலிஷு, இப்படி அதே போல் நறுமண பொருட்கள், அதுபோல் மஞ்சள் கிழங்கு மெயினாக வைக்கணும். மஞ்சள் கிழங்கு, பூ, இந்த இதெல்லாம் வச்சு அந்த கன்னிப்பெட்டியில் வச்சு நீங்கள் இதெல்லாம் வச்சு வழிபடணும். வழிபடுவது எப்படின்னு சொன்னாச்சுன்னா, கன்னி தெய்வம் தாயே, இதே போல் நீங்கள் இதை இந்த உங்கள் உனக்காக நான் படையல் இது, இதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் என் உங்கள் வீட்டில் துணை இருந்து எங்களை காத்தருள வேண்டும் என்று மனதார மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இதுதான் கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய முறை. அதுபோல் இதில் வந்து கற்பூர மேலெல்லாம் காட்டக்கூடாது. இது வேணால் வெறும் நிசப்தமாக அமைதியாக தான் அந்த பூஜைகளெல்லாம் செய்வார்கள். அதுபோல் தை தை மாதம் நீங்கள் கொண்டாடுறவர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கி பொதுவாக வந்து தை மாதங்கள் வந்து காலையில் தான் அவர்களுக்கு தைப்பொங்கல் வச்சு ஆட்டம் பாட்டமாக இருக்கும். ஆனால் அது சாயங்காலம் இந்த பூஜையை வந்து எப்போவுமே மாலை நேரங்களில் தான் செய்யணும். கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே தான். அப்போ வந்து நீங்கள் ரொம்ப நிசப்தமாக தான் இந்த கன்னி தெய்வத்தை வழிபடுவார்கள். அதை வந்து இந்த படையலெல்லாம் இட்டு இந்த வளையல் பொட்டு இதெல்லாம் கன்னிப்பெட்டியில் வச்சு இதெல்லாம் ரொம்ப அமைதியாக எல்லாரும் சேர்ந்து இருந்து கும்பிடுவார்கள். இதில் வந்து சில நேரம் என்னன்னு சொன்னாக்கி அந்த வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு வயது அதாவது பருவமடைந்த பெண்களுக்கு சிலது மூச்சிறைக்கும். அப்போ வந்து கன்னி தெய்வம் இறங்கும். இறங்கும்போது அவர்களிடம் கேட்டு அவர்கள் என்னென்ன தேவை என்று கேட்டு கன்னி தெய்வத்திடம் பெற்றுக்கொள்வார்கள். அப்படியே நடந்து கொண்டு இருக்குது. ஏன்னா அந்த நேரம் படையல் பண்ணும்போது இது இல்லை என்றால் கௌரி சத்தம் போடும், அதாவது பல்லி சத்தம் போடும். அப்போலேருந்து நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டியதுதான் கன்னி துணை இருக்கிறது அப்படின்னு நினைத்து கொள்ளலாம். இப்படி நீங்கள் இந்த பூஜைகளெல்லாம் வந்து கன்னி தெய்வத்தை வழிபட வேண்டும். இதில் முக்கியமாக என்னவென்னா சாம்பிராணி, அதாவது கன்னி தெய்வத்துக்கு மிகவும் பிடித்தது வந்து நறுமணம், சாம்பிராணி, நறுமணம் மிக்க சாம்பிராணி தூப அது தூபங்கள் காட்ட வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இந்த படையலெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணணும் சொன்னாக்கி அந்த வளையல் பெட்டி இதெல்லாம் வந்து அந்த கன்னி நார் பெட்டியில் வச்சுட்டு நீங்கள் அந்த கன்னி மூலியஞ்சலி இடத்துல கொஞ்சம் உயரமான இடத்துல நீங்கள் கட்டி தூக்கிட வேண்டியதான். தூக்கிட்டு நீங்கள் படையலெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட வேண்டியது. இதே இது ஒரு வருடம் கழித்து ஒரு வருடம் கழித்து நீங்கள் அந்த நார் கன்னி பெட்டியை இறக்கி கன்னி பெட்டியை திறக்கும் பொழுது பூவாசம் வீசும். பூவாசம் வீசும் போதே உங்களுக்கு தெரியும் கன்னி துடியாக இருக்கிறது, நல்ல துணையாக இருக்கிறது என்று. அதே போல் நீங்கள் ஒரு வருடத்துக்கு முன்பு வைத்த மஞ்சள் கிழக்கு வந்து துளிர் விட்டுருக்கும். அப்படியெல்லாம் இருந்தது என்றால் உங்களோட கன்னி வந்து ரொம்ப துடியாக ஆரோக்கியம் நல்ல நல்ல உறுதுணையாக இருக்கிறது என்று வழக்கம். அதுபோல் இந்த தூக்கி ஒரு வருடமாக ஒரு இதுக்கு பூஜை தீப தூபங்கள் காட்டுவது கன்னி தெய்வத்திற்கு மட்டும்தான். இதில் வந்து சாதா நீங்கள் பூஜை பண்ணும்போது மற்ற வெள்ளி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலெல்லாம் இந்த கன்னி பெட்டிக்கும் சாம்பிராணி புகை காட்டுவது ரொம்ப நல்லது. இதுதான் கன்னி தெய்வத்துக்கு வழிபட வேண்டிய முறைகள். அதிலும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கன்னி தெய்வத்திற்கு குடும்பத்தின் ஒற்றுமைகள் தான் ரொம்ப முக்கியம். அண்ணன் தம்பிகள் ஒற்றுமைகள் மிக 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 முக்கியம். அதனால் எவ்வளவுதான் அண்ணன் தம்பிகள் பிரச்சனைகள் குடும்பத்தில் உள்ள சச்சரவுகள் இருந்தால் கூட கன்னி தெய்வத்தை வழிபடு வழிபடும் பொழுது எல்லோரும் ஒன்றாக கூடியிருந்து வழிபட வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் உங்களுக்கு கன்னி தெய்வத்தை பற்றியும் கன்னி தெய்வத்தை எப்படி வழிபடுவது என்பது பற்றியும் உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். மிக சுருக்கமாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் என்றால் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். உங்கள் அதில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி இதுபோல் மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.